Nilgiri மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி அருணா அவர்கள் தலைமையில் உதவி தேர்தல் அலுவலர் மற்றும் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் கௌசிக் அவர்கள் முன்னிலையில் வருகின்ற 19/4/2024 அன்று நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் 100% வாக்களிப்பதின் அவசியம் குறித்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இளம் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உறுதிமொழி எடுக்கப்பட்டு பலூன்கள் பறக்கவிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட இயக்குநர் காசிநாதன், சமூக நலத்துறை அலுவலர் பிரவீணாதேவி மற்றும் அரசு துறை அதிகாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் RAGAM TV.
குடிமக்களாகிய நாம் இந்திய ஜனநாயகத்தின் மீது உறுதியான ஜனநாயக மரபுகளை காத்திடும் பொருட்டு தேர்தலுக்கு ஒத்துழைப்போம் என்றும், சாதி, மதம், இனம் போன்ற வேற்றுமைகளை பாராமல் எவ்வித தூண்டுதலுக்கும் நியாயமாகவும் நேர்மையாகவும் 100% வாக்குப்பதிவு செய்திட உறுதியேற்கிறோம். Yes, ma'am. 3.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.